30 வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் தங்களுடைய எலும்புகளை ஆரோக்கியமாக வைக்க வேண்டும். அதுக்கு 6 விஷயங்களை இப்போது பார்க்கலாம். பொதுவாக நமது உடலில் சிறு வயதில் இருப்பது போல் எலும்புகள் இருக்காது. என்ன சாப்பிட்டாலும் சிறு வயதில் எந்த பாதிப்பும் ஏற்படாத அளவிற்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் அது குறிப்பிட்ட வயதுக்கு பின்னால் நமக்கு குடைச்சலை கொடுக்கும். 30 வயதுக்கு பின் கீழ்காணும் 6 உணவுகள் எடுத்துக்கொள்வதால் நமக்கு எலும்பு பலவீனமடைகிறது. சர்க்கரை மற்றும் உப்பு இரண்டையும் 30 வயதிற்கு பின் நம் உணவில் இருந்து குறைத்துக் கொள்வது அவசியம். அளவுக்கு மீறி இரண்டையும் நாம் சாப்பிடும் பொழுது நமது உடலில் இருக்கும் கால்சியம் சத்துக்கள் குறைந்து எலும்பு தேய்மானம் ஏற்படுகிறது. அடுத்ததாக காஃபின். நாம் குடிக்கின்ற காஃபி மற்றும் டீ போன்ற பானங்களிலிருந்து நம் உடலில் கிடைக்கும் காஃபின் உடலில் கால்சியம் வெளியேற செய்கிறது. இதனால் உடலில் BMD குறைகிறது. இது எலும்பு தேய்மானத்திற்கு வழிவகை செய்கிறது. உடல் உழைப்பு இல்லாமல் இருப்பது உடலில் இருக்கும் கால்சியத்தை இழக்க காரணமாக இருக்கிறது. உடல் உழைப்பு இல்லாத வேலை செய்பவர்கள் அன்றாடம் நடைபயிற்சி மற்றும் எளிமையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். முட்டை, கோழி மற்றும் இறைச்சி வகைகளை அதிகப்படியாக எடுத்துக்கொள்ளும் பொழுது விலங்குகளில் இருக்கும் புரதம் கால்சியத்தை நீர் வழியே வெளியேற்ற காரணமாக இருக்கிறது. கூல்ட்ரிங்க்ஸ் அடிக்கடி குடிப்பவர்கள் எலும்பு தேய்மானத்திற்கு அதிகப்படியான இரையாகின்றனர். இதை கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. 30 வயது ஆகிய ஒருவர் புகைப்பழக்கத்தை நிறுத்தி விடுவது நல்லது. புகைப்பழக்கம் எலும்பை ஆரோக்கியமற்ற நிலையில் கொண்டு செல்கிறது. நிக்கோடின் உடலில் உள்ள கால்சியத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆற்றலுக்கு எதிராக வேலை செய்கிறது. எனவே எலும்பு தேய்மானம் ஏற்படுகிறது. இது போன்ற அருமையான தகவல்களுக்கு மைண்ட் லாஃபை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.